வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நம்மளுக்கு இருக்கக்கூடிய பெருங்கஷ்டங்கள், தாங்கவே முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் இருக்கும்பொழுது நம்ம சிவபெருமான வழிபாடு செய்வோம். சிவசிவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். அந்த மாதிரி நம்மளுக்கு தாங்க முடியாத கஷ்டங்கள் இருக்கும் பொழுது நம்ம அந்த சிவபெருமானை நினைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பார்க்க போறோம். அதுவும் சனி பிரதோஷத்துல இந்த பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னா உங்களோட கஷ்டங்கள் பாவங்கள் எல்லாம் தீருங்க. நம்மளுக்கு கஷ்டங்கள் ஏன் வருது அப்படின்னா நம்ம செய்த கர்ம வினை பாவங்கள், இதனாலதான் இந்த கஷ்டங்கள் எல்லாம் வருது. இந்த பாவங்களையும் கர்ம வினைகளையும் குறைக்கிறதுக்கான ஒரு பரிகாரம் பார்க்க போறோம். அதுவும் சனி பிரதோஷம் அன்று செய்யும் பொழுது நம்மளுக்கு கூடிய விரைவில் அந்த சிவபெருமான் நம்மளோட பாவங்களை நீக்கி நம்மளுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை தருவாருங்க. வாழ்க்கையில கசப்பான சம்பவங்கள் எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவே நம்ம இந்த பரிகாரத்தை முன்கூட்டியே செய்திடுறது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதுவும் சனி பிரதோஷம் அன்று செய்யும் பொழுது சிவபெருமான் நம்மளோட பாவங்களையும் கர்ம வினைகளையும் குறைத்து அதற்கான நல்ல பலனை கொடுப்பாருங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதுவும் சிவபெருமானோட கோவிலுக்கு சென்று நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை கையில வச்சுட்டு நம்ம வேண்டுதல் வைக்கும் பொழுது நம்மளோட பாவங்களும் கர்ம வினைகளும் தீருங்க. அது என்ன இரண்டு பொருள், அதை வைத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத தெளிவா வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக பரிகாரங்களும் ஆன்மீக குறிப்புகளும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும். முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உங்களோட மனநிலை நல்லா இருந்துட்டாலே போதுங்க. கிரகநிலை சரியே இல்லைனாலும் உங்களோட வாழ்க்கை நல்லா தாங்க இருக்கும். உங்களுடைய மனநிலை சரியில்லாம போனா கிரகநிலை என்னதான் உச்சக்கட்டத்துல இருந்தாலும் நமக்கு கஷ்டம்தான் வரும். வாழ தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில கஷ்டம் அப்படின்றதே இருக்கவே இருக்காது. இதை புரிஞ்சுக்கிட்டு வாழ தொடங்குறது அப்படின்றத கட்டாயம் செய்யுங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது நீங்க தான் உங்க வாழ்க்கையில ராஜாவா வாழ்வீங்க. என்னதான் அடுத்தவங்க அட்வைஸ் செய்துட்டே இருந்தாலும் நம்மளுடைய மனதிற்கு ஒரு குழப்பம் இருந்து கொண்டுதான் இருக்கும். வாழ்க்கையில என்ன பாவம் செய்தோமோ தெரியல, இன்னைக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம், இந்த கஷ்டத்திற்கு ஏதாவது ஒரு தீர்வு எந்த வழியிலையாவது வராதா அப்படின்னு நம்ம ஏங்குவோம். அதற்கான தீர்வு ஆன்மீக ரீதியில இருக்குங்க.
கர்ம வினைகளை நம்ம துரத்தும் கஷ்டங்களை குறைக்கும் சுலபமான ஒரு பரிகாரம் செய்ய போறோம். தோஷங்கள் நம்மை துரத்தும் கஷ்டங்கள், கர்ம வினைகள் எல்லாவற்றையும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு பிரதோஷ வழிபாடை பார்க்க போறோம். இப்படி தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னா அது பிரதோஷம் தாங்க. இந்த பிரதோஷ நாள்ல சிவபெருமானை நினைத்து பிரதோஷ காலத்துல சிவன் கோவில்ல இருந்து சிவபெருமானை மனதார வேண்டி தரிசனம் செய்து பிரார்த்தனை வைத்தோம் அப்படின்னாலே நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்தும் கரைந்து போகுங்க. இதுதான் நம்ம செய்ய வேண்டிய முதல் பரிகாரம். இந்த மாதிரி நீங்க கோவிலுக்கு சென்று முழு நம்பிக்கையோட சிவபெருமான் பாதங்களை பற்றி வழிபாடு செய்தாலே போதுங்க. அடுத்தபடியா பிரதோஷ காலத்துல, அதுவும் சனி பிரதோஷம் வர இருக்கு இல்லையா, இந்த சனி பிரதோஷ நேரத்துல உங்க வீட்டுல இருந்து நீங்க கிளம்பும் போது, இப்ப நீங்க கோவிலுக்கு செல்ல போறீங்க அப்படின்னா நீங்க போகும்போதே நான் சொல்லக்கூடிய இந்த 2 பொருட்களை உங்க கையில எடுத்துட்டு போங்க. அது என்ன பொருள் அப்படின்றத நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பர்ல நான் சொல்லக்கூடிய இந்த 2 பொருட்களையும் நீங்க வச்சுக்கணும். வச்சு மடிச்சு கோவிலுக்கு எடுத்துட்டு போகணும். அதுல முதல் பொருள் என்ன அப்படின்னா வரமிளகாய்ங்க. அதாவது காய்ந்த மிளகாய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது எடுத்துக்கோங்க. எத்தனை எண்ணில் எடுத்துக்கணும், எத்தனை நம்பர்ல எடுத்துக்கணும் அப்படின்னா 3 அப்படின்ற நம்பர்ல எடுத்துக்கோங்க. 3 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ 3 மிளகாயை நீங்க பேப்பர்ல வச்சுக்கோங்க. அடுத்ததான் நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அது மிளகு. மிளகு அப்படின்றத ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 2 பொருட்களையும் அதே பேப்பர்ல வச்சு மடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நீங்க கோவிலுக்கு போகும்பொழுது நம்ம இந்த 2 பொருட்களையும் வீட்டில இருந்து எடுத்துட்டு போகணும். வீட்டில் பேப்பர்ல மடிச்சு எடுத்துட்டு போயிடுங்க. கோவிலுக்கு சென்றதுக்கு அப்புறம் இந்த பிரதோஷ காலம் முடிவதற்குள்ள நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்க செய்திருங்க. அதாவது பிரதோஷ காலம் அப்படின்னா மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளதாங்க பிரதோஷ காலம். அந்த பிரதோஷ காலத்துல நம்ம பேப்பர்ல மடிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த 2 பொருட்களையும் உங்களோட உள்ளங்கையில எடுத்துக்கோங்க. உள்ளங்கையில எடுத்துக்கிட்டு நந்தி பெருமான் இருப்பார் இல்லையா, நந்தி இருப்பார் இல்லையா, நந்திக்கு அருகில போயிடுங்க. போயிட்டு சிவபெருமானை பார்த்த மாதிரி நின்னுக்கோங்க. ஆனா இதுல ரொம்ப முக்கியமான விஷயங்க, நீங்க சிவனுக்கும் நந்திக்கும் நடுவுல போகவே கூடாது. நீங்க நந்திக்கு பின்னாடியோ இல்ல நந்திக்கு சைட்லயோ நிக்கணுமே தவிர நந்திக்கும் சிவனுக்கும் நடுவுல போகவே கூடாது. அதை மட்டும் கவனமா பார்த்துக்கோங்க. இப்ப நீங்க கையில வச்சிருக்க இந்த 2 பொருட்களையும் எடுத்துக்கிட்டு சிவபெருமானை பார்த்த மாதிரி எனக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் கர்ம வினைகளும் அனைத்தும் கரைந்து போக வேண்டும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. மனதார வேண்டிட்டு உங்க கையில வச்சிருக்கக்கூடிய உங்க உள்ளங்கையில நான் சொல்லியிருந்த அந்த 2 பொருள் இருக்கு இல்லையா, பேப்பர்ல இருந்து அந்த 2 பொருளை உள்ளங்கையில வச்சுக்கிட்டு மிளகையும் அந்த காய்ந்த மிளகாயும் அப்படியே 3 முறை உங்களோட தலையை சுற்றி சுத்தணுங்க. அதே மாதிரி 3 முறை சுத்திட்டீங்க இல்லையா, சுத்திட்டு திரும்பவும் அதே பேப்பர்ல வச்சு மடிச்சு எடுத்துக்கோங்க.
கோவில்ல இருந்து வீட்டுக்கு வந்துருங்க. நான் திரும்பவும் சொல்றேன், நந்தி தேவருக்கும் சிவபெருமானுக்கும் வழியை மறைக்கிற மாதிரி நடுவுல போய் நிற்கக்கூடாது. கொஞ்சம் ஓரமாக நின்று தான் இந்த பரிகாரத்தை செய்துட்டு நீங்கள் வீட்டுக்கு வரணும். வீட்டுக்கு வந்தோடனே சாம்பிராணி தூபம் போடுவோம் இல்லையா, தூபக்கல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தூபக்கல் இருந்தது அப்படின்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதை எடுத்து வச்சுட்டு ஒரு கற்பூரத்தை அதில் வச்சு பற்ற வச்சிடுங்க. பற்ற வச்சுட்டு கொட்டாங்குச்சி இருக்கும் இல்லையா, நம்ம சிரட்டை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தேங்காவை எடுத்த உடனே அது உள்ள ஒரு ஓடு இருக்கும் இல்லையா, அந்த ஓடை நீங்கள் போட்டு எரிச்சிடுங்க. எரித்து நெருப்பு மூட்டி எரிச்சிடுங்க. எரிச்சு வரக்கூடிய நெருப்பில் நம்ம தலையை சுற்றி எடுத்துகிட்டு வந்த அந்த 2 பொருட்கள், காஞ்ச மிளகாயும் மிளகையும் அதில் போட்டு பொசிக்கிறணுங்க. இதுதாங்க பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் வீட்டில் வந்து செய்யணும். தலையை சுற்றுறது அப்படின்றது கோவிலில் செய்யணும். எரிக்கும் போது நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு வந்து தான் எரிக்கணும். இந்த மாதிரி எரிச்சிடுங்க. அதை எரிக்கும் போது என்ன சொல்லணும் அப்படின்னா, அறிந்தும் அறியாமலும் செய்த பாவ புண்ணிய கணக்குகளுக்கு ஒரு வழியாக ஒரு தீர்வினை அந்த ஆண்டவன் கொடுப்பான் அப்படின்னு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. பரிகாரத்தின் மூலம் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் குறையப்படுங்க. பாவம் செய்துவிட்டு பரிகாரத்தை தேடவே கூடாதுங்க. தெரியாம செய்த பாவத்திற்கு தான் இந்த மாதிரியான பரிகாரங்கள் வேலை செய்யும். பரிகாரத்தை செய்துவிட்டு பாவ செயல்களில் ஈடுபடவே கூடாது. அறியாமல் செய்த பாவத்திற்கு வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்கும் பட்சத்துல பரிகாரத்தை செய்யலாம். பரிகாரம் பலிக்கும். இந்த மனநிறைவு நம்மளுடைய வாழ்க்கையில எதிர்மறை ஆற்றலையும் நல்லதையும் கொண்டு வந்து சேர்க்குங்க. வரக்கூடிய கஷ்டங்கள் பெரிய பாதிப்பை கொடுக்கவே கொடுக்காது. நம்பிக்கையோட அந்த பரிகாரத்தை செய்யுங்க. பரிகாரத்தோட சேர்ந்து உங்களால முடிந்த வரைக்கும் இயலாதவர்களுக்கு உதவி செய்து வரும் பட்சத்துல கர்ம வினைகளும் கஷ்டங்களையும் நினைத்து நீங்க கவலைப்படவே வேண்டியதில்லைங்க. உங்களோட கஷ்டத்தை அந்த ஆண்டவன் பார்த்து கொள்வார் அப்படின்னு நீங்க உங்களோட வேலைகளையும் உங்களால முடிந்த தானங்களையும் செய்து கொண்டே இருக்கலாம். இந்த பாவங்களையும் கர்ம வினைகளையும் தீர்க்கிறதுக்கு இந்த சனி பிரதோஷத்தை இந்த பரிகாரம் செய்து பயன்படுத்திக்கோங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.